எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் நைட் டைமில் இங்கே எடுத்துகிட்டு இருக்கறனால பேக்ரவுண்ட் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஜய் நந்தினி வெளியில் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் நந்தினி பற்றி நம்மளும் ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம், வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ என்னோட ஷார்ட்ஸ் பிடிக்குதுன்னு சொல்கிறவங்க வீடியோஸும் போய் பாருங்கள், அதில் இன்னும் எக்ஸ்ட்ரா கண்டென்ட்ஸ் இருக்குது. சரி ஓகே, அவங்க வெளில போனது சரியா தப்பா அப்படின்னு கேட்டால் நான் ரொம்ப சரின்னு சொல்லுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து அவங்க உள்ளே இருக்கிறது அவங்களுக்கும் கஷ்டம், ஆனால் சுற்றி இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கு ரொம்ப கஷ்டம். நான் ஏன் இப்போ சுற்றி இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கு ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறேன்னா, அவங்கள ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம் கிடையாது. கஷ்டம் தான் ஹேண்டில் பண்ணுறது. ஆஃப்கோர்ஸ் அவங்க அப்போ பழம்போது டவுன் ஆகும்போது ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம். ஆனால் சுற்றி இருக்கவங்க நடிச்சிட்டு இருக்காங்கன்னும் போது அவங்களால நடிக்க முடியல. நான் ஆல்ரெடி என்னோட ஷார்ட்ஸில் வீடியோஸில் சொல்லியிருப்பேன், அவங்க கண்டென்ட்டுக்காக அழலை, அவங்களுக்கான ஒரு ட்ராமா இல்லை அவங்களுக்கான ஒரு விஷயங்கள், ஹர்ட்டான விஷயங்கள் அப்படின்னும் போது அவங்க லோன்லியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த லோன்லினஸை போக்கிக்கிறதுக்காகவும், இல்லை ரியாலிட்டி ஷோ ஷோன்னு சொல்லும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, இல்லை நல்ல பாண்டிங் வரும்னு நினச்சி அவங்க அந்த ஷோக்குள்ளே வந்திருக்காங்க. அதோட அந்த புரிதல் சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் அவங்க நினச்சி வந்தது வேறு, அங்கே இருக்க சூழ்நிலை வேறு. அதனால அவங்களால அதுக்குள்ளே இருக்கவே முடியல. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப நியாயமாக ரொம்ப எஃபோர்ட் போட்டு எஃபிஷியண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன பொய் எதிர்க்க சொன்னாலுமே, இல்லை நம்ம முன்னாடி ஒன்று பேசிட்டு பின்னாடி ஒன்று பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சாலுமே அவங்கள அவங்க அவங்களோட அந்த சென்சிட்டிவான விஷயங்களை வந்து அவங்களுக்கு வந்து அந்த முன்னாடி இருக்கவங்க பொய் சொல்கிறாங்க, ஃபேக்காக இருக்காங்க, முன்னாடி ஒன்று பேசுகிறாங்க பின்னாடி ஒன்று பேசுகிறாங்க அப்படின்னும் போது அக்செப்ட் பண்ண முடியாது. அந்த மனநிலைமையில தான் விஜய் நந்தினி இருக்காங்க. அதனால தான் அவ்வளோ டிப்ரெஷனுக்கு போனாங்க. பிக் பாஸ் வீடு ரியாலிட்டி ஷோன்னு சொன்னாலும் அது ரியாலிட்டி ஷோ கிடையாது. ரியாலிட்டி ஷோன்னு சொல்லும்போது அவங்க அவங்களா இருக்கணும்னு வருவாங்க வருவாங்களான்னு கேட்டால் அவங்க இப்படி தான் அப்படின்னு காமிச்சிக்க வருவாங்க. ஆனால் அவங்க அவங்க தான் அப்படின்னா மேபி டாமினன்ஸை காட்டி நான் இப்படி தானே சொல்கிறதுக்கான விஷயங்கள் அங்கே இருக்கலாம். ஆனால் நிஜமாக நல்லவங்க அப்படின்னு சொல்லும்போது நல்லவங்களா இருக்கவங்க அந்த கேமில் வந்து கண்டென்ட் கொடுக்க முடியாது, போர் அடிக்கும் அப்படின்றதுனால கண்டென்ட் கொடுக்கணுன்றதுக்காகவே ஏதாவது செய்வாங்கன்னா, அப்போது நந்தினி மாதிரி இருக்க ஆளுங்க எப்பயுமே உண்மையாக இருக்கணும் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது கனியாக்கா இப்போ அந்த சால்ட்டில் பண்ணது அவங்க கண்டென்ட்காக சுவாரஸ்யத்துக்காக பண்ணாங்க. அது தப்போ சரியோ அது. ஆனால் விஜய் நந்தினி பார்வையில் நீங்கள் அவ்வளோ உண்மையாக சமைச்சு போடுவீங்க அன்னலட்சுமி அப்படின்னு சொல்லுவேன், ஆனால் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறது இருக்குது. அப்போ எல்லாருமே ஒன்று முன்னாடி ஒன்று பேசுகிறாங்க பின்னாடி ஒன்று பேசுகிறாங்கன்னும் போது அந்த விஷயத்தை அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல, யாரையும் முழுசாக அவங்க அவங்களா பார்க்க முடியலன்னும் போது விஜய் நந்தினி அந்த வீட்டை விட்டு வெளில போனது ரொம்ப நல்லது. இன்னும் அவங்க கொஞ்சம் டிப்ரெஸ் ஆகி போயிருக்க வேண்டாம் அப்படின்னும் போது அவங்க அந்த ஷோக்கே வந்திருக்கக்கூடாது. ஸோ உண்மையாக இருக்கவங்களுக்கு ஸோ உண்மையாக இருக்கணுன்றவங்களுக்கு எப்பயுமே அந்த பிரச்சனை இருக்குங்க. நம்மள மாதிரியே மற்றவங்க உண்மையாக இருக்கணும்னு ஒரு வேளை இல்லைன்னா ஒரு கோவம் வரும் பாருங்க, அப்படி இருக்கும். நானும் அதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் எனக்கு பிக் பாஸ் ஷோ பார்க்கும்போது என்னோட எமோஷன்ஸ் அப்படியே ஷேர் பண்ணணும்னு நினைப்பேன். அங்கே தப்பு செஞ்சால் தண்டனை கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையில் நான் எப்பயுமே அந்த ஷோ பார்ப்பேன். எலிமினேட் ஆகிறவங்க கூட ஏதோ ஒரு இடத்துல நியாயமாக இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த எக்ஸ்போஸ் பண்ணுற இடத்துல ஆடியன்ஸ் அந்த ஓட்டிங் போட்டு வெளில எடுக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல விஜய் நந்தினி மாதிரி இருக்கிற ஆளுங்க வந்து எல்லாரையும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு போனது வந்து ஹேட்ஸ் ஆஃப் டு நந்தினி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது கொஞ்சம் டிப்ரெஸ்டாக அவங்க பண்ணதுனால பார்க்குறவங்களுக்கு அது வேறு பார்வையில் தெரியும். ஆனால் அது அவங்களோட வலி, அந்த இடத்துல அவங்களால சர்வைவ் ஆக முடியலன்றது தான் நிஜம். இதில் விஜய் பாரு நடுவில் வந்தது எல்லாரும் ஆட்டிடியூட்னு சொல்கிறாங்க. லைவ்ல பார்த்தீங்கன்னா விஜய் பாரு, கலையரசன் இவங்கெல்லாம் வந்து உட்காந்து நந்தினியை ரொம்ப கம்ஃபர்டபுளாக சிரிச்சு வச்சுட்டு இருந்தாங்க அதுக்கு முன்னாடி சீன்லலாம். ஸோ அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் தான் விஜய் பாரு அங்கே வந்தாங்க. Thank you.